காவல்துறைனா என்ன வேணா செய்யலாமா? காவல்துறை யார வேணா அடிக்கலாமா? அவர் ஒரு மிலிட்டரி மேன்னு தெரியாது, இருந்தாலும்
மிலிட்டரியில இருந்தா ரெண்டு கொம்பு இருக்கா மிலிட்டரி மேனுக்கு?
அவர் இருபத்தஞ்சு வருஷம் அப்படி இல்ல, இருபத்தஞ்சு வருஷம் நாட்டுக்காக பாடுபட்டவரு.
அவன் ரிட்டையர் ஏழு நூறு வருஷம் இந்தமா இருமா இருபத்தஞ்சு வருஷம் இல்ல, ஆனா இருமா மரியாதை அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவருக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும்ல. ஆஹ்
அவன் தப்பு பண்ணும்போது தண்டனை உண்டு.
என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க.
அவன் என்ன தப்பு பண்ணான்னா காவல்துறை வந்தா காவல்துறைக்கு ஒரு மிலிட்டரி மேன் ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர எய்த்து பேசக்கூடாது.
அவர் ஒண்ணுமே பண்ணலையே, ஒண்ணுமே பேசலையே.
நீ சும்மா ஏனோ நீனும் பக்கத்துல நின்று படம் முடிச்ச மாதிரி பேசுற, படம் முடிச்சு
அதான் ஐயா
காவல்துறைக்கு மட்டும் ரெண்டு கொம்பு
பேசுங்க.
ஆ
ஏ
முளைச்சிருக்கா?
யாரு யாருன்னா அடிப்பாங்க, யார வேணா அடிப்பாங்க, யார வேணா அடிப்பாங்க.
ஆன் டியூட்டில இருக்கான் காவல்துறை, அவன் ரிட்டையர்டு கேஸ், சும்மா பேசாத. இந்தியா பூராத்துக்கு நாங்க அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம். ரிட்டையர்டு அசோசியேஷன் ஒண்ணு வச்சிருக்காங்க.
அப்படி இல்ல.
அவங்க கொளிக்கிற கொழிப்பு இருக்கு பாரு. அடடாடாடா ஏன் கேட்கணும். இந்த இந்த ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, இவங்களால ஒன்னையும் புடுங்க முடியாது. மருமகளே என்ன பேசுச்சு, நான் வந்து படிக்கணுங்கிறதுக்காக அதை கிழிச்சு எடுத்துட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லுச்சு.
யாரு உங்க மருமகன்? சரி,
ஆனா அது அது சொன்னதே தப்பு. ஏன்னா கிழிச்சு அதை எடுத்துட்டு வந்தா படிக்க முடியுமா? எட்டு பீஸா கிழிச்சு விட்டான். அதுக்கப்புறம் நான் ஒட்டி பார்த்தேங்குது.
அதெல்லாம் சும்மா.
இதே போல தமிழ்நாடுல இருக்கிற மத்த தலைவர்கள் வீட்டுல உங்களால பண்ண முடியுமா அப்படி?
ஆ ஆ ஆ ஆ
மத்த தலைவர் என்ன கொம்பா முளைச்சிருக்கு அரசு. டேய், எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லடா.
இல்ல, இவங்க பண்ணது காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க.
காவல்துறை காவல்துறை நாங்க மிரட்டுறதா இருந்தா உங்க தலைவர் இருக்காரு, இவ்வளவு நாள் சுதந்திரமா இப்படி மைக் முன்னாடி நின்று பேசலாம் இயலாது.
ஆ ஆ
அதாவது தப்பு பண்ணாத உலகத்துல எவனும் இல்ல.
சரி,
தப்பு பண்ணலாம், பண்ணுன தப்பு வெளியில தெரியாம ஜோலியை முடிச்சு விட்டுருக்கணுமே தவிர ஏதோ ஒண்ணு வச்சுக்கோ.
ஸ்டாலின் கருணாநிதி மாதிரி.
ஸ்டாலின் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதிக்கு தான் மூணு பொண்டாட்டி இருக்கு.
வச்சுக்கோ, அப்ப கூட வச்சுக்கோ.
அப்புறம் என்ன கருணாநிதி மாதிரி நீ ஒட்டு ஊதுற? ஏண்டா அவர் எல்லாத்தையும் கை விடல, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாரு.
சரி, வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் விவாத நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. விஜயலட்சுமி seeman விவகாரம் தொடர்ந்து வீரியத்தை எட்டியுள்ளது. திமுகவிற்கும் இந்த விவகாரத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒருவேளை திமுக இதில் தலையிட்டால் சீமானால் எதுவும் செய்ய முடியாது என்று அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கிறார். அதற்கு பதிலாக seeman அவர்கள் திமுக இதில் தலையிட்டாலும் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இத்தகைய வாத பிரதிவாதங்கள் போயிருக்கு. இது குறித்து விவாதிக்க முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் திமுகவிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வண்ணை சுமதி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். விருந்தினர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். முதல் கட்டமா உங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாங்க ஐயா.
வணக்கம்.
இந்த விஜயலட்சுமி வழக்கில் தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறை காட்டமான விமர்சனத்தையும் காட்டமான செயல்பாடுகளையும் காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? உங்களோட முதல் கட்ட பார்வையை பதிவு பண்ணுங்க.
காட்டம்னா என்ன காட்டம்?
இல்ல, ஒரு பிஎஸ்ஓவை அடிச்சு இழுத்துட்டு போறதுன்னா சரியான நடவடிக்கைன்னு.
பிஎஸ்ஓவா? எந்த பிஎஸ்ஓவா அடிச்சிருக்கு? பிஎஸ்ஓன்னா யாரு? பிஎஸ்ஓனா அரசாங்கத்திலிருந்து நியமிக்கக்கூடிய காவலருக்கு பேர் தான் பிஎஸ்ஓ. உங்க நொன்னனுக்கு பிஎஸ்ஓ போட்டிருந்தாங்களா? அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு செக்யூரிட்டி போட்டிருந்தாரு. முன்னாள் ரிட்டையர்டு ஒரு மிலிட்ரி மேனு.
சரி,
அவரை அடிச்சு எல்லாம் இழுத்துட்டு போல.
ம்
அவர் அவர் வந்து அந்த போஸ்டர் கிழிச்சதுனால ஏயா கிழிச்சதுங்கும் போது வாய் வார்த்தை வந்தது.
சரி
வந்த உடனே அவரை இப்போ வா சரி வாங்க விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது இந்த ஆள் துப்பாக்கி எடுத்தாரு. துப்பாக்கி எடுத்த உடனே துப்பாக்கியை பறிச்சுட்டு க க ரெண்டு தள்ளு தள்ளி காரில் கொண்டு வேனில் ஏற்றி ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அவ்வளோதான்.
சரி.
இதெல்லாம் ஏப்பா நீ என்ன நினைக்கிற? இப்போ நீ தான் ரோட்ல போற, காணொலியில என்ன இருக்கு?
இல்ல நீங்க காணொலியை இல்ல நீங்க காணொலியை பாத்தீங்களா? அது நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்ததுங்க.
சரி, துப்பாக்கியை வந்து அவர் காட்டினாரு,
காணொலியில என்ன இருக்கு? அதான். ஆமா, துப்பாக்கி எடுத்து காட்டினாரு.
மீடியாவில காட்டினாங்களா? நீங்க பாத்தீங்களா?
ஆமா, யார் சொன்னா?
அவர் துப்பாக்கி எடுக்கவே இல்லையே. அவர் துப்பாக்கி எடுக்கவே இல்லை.
இருங்க ஐயா, அவரு வந்து
ஏமா துப்பாக்கி எடுத்தாரா எடுக்கலையாங்கிறது இப்ப பிரச்சனை இல்லை.
ம்
துப்பாக்கி வச்சிருந்தாரா இல்லையா?
வச்சிருந்தாரு, அவர் தற்காப்புக்கு வச்சிருந்தாரு,
அவர் இந்த வேலை பார்க்குற இடத்துல அவருக்கு என்ன தற்காப்பு? அவர் வீட்டுல வச்சிருக்கணும்.
இருக்கட்டும். இந்த இப்போ நேத்து ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சா இல்லையா?
இல்ல அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்க பெட்ரோல் குண்டு
என்ன அஸ்மதம்?
ம் ம் அது அவருடைய பாதுகாப்பு.
வீசுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அவரோட பாதுகாப்புக்காக அவர் வச்சிருந்தாரு. ஒரு எக்ஸ் ஆர்மி வச்சிருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, நான் என்ன சொல்றேன், இதை எங்க சொல்லணும்? அந்த போலீஸ்காரர்கிட்ட இவர் போய், ஐயா நான் அந்த மாதிரி ஸ்டேஷன்ல போய், ஐயா நான் அந்த மாதிரி துப்பாக்கி இன்ன பர்பஸ்க்காக தான் நான் என் பாதுகாப்புக்கு தான் வச்சிருந்தேன், நீங்களே பத்து பேரை கைது பண்ணிருக்கீங்க, குண்டு வீச வந்தாங்கன்னு சொல்லி அவங்க மேல சந்தேகப்பட்டு இப்படி பாரு ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அதனால நான் துப்பாக்கி வீட்டுல இருந்து என்னுடைய பாதுகாப்புக்காக நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே.
சரி. ம். ம்.
அவர் தான் பேசவே விடலையா?
ம்.
ஏமா நீ என்ன பே முத என்ன நீ பேச விடு, அதுக்கப்புறம் அவரை பேச விடுவோம், க கவலைப்படாதீங்க.
எங்க பேச விட்டாங்க? ஆ ஆ சொல்லுங்க, பேசுங்க. ஆ
ஆகையினால தவறுகள் என்பது காவல்துறை வந்து கொஞ்சம் ரூடா தான் இருக்கும்,
ஆ
ம்.
புரிஞ்சுக்கோ.
ம்.
காவல்துறை வந்து ஐயா சாமி வாங்க அப்படின்னு க கெஞ்சிட்டு இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோ.
இல்ல இதே வீரியத்தை வந்து இதே வீரியத்தை வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல காட்டல, மத்த பாலியல் விவகாரத்துல காட்டலையே.
யார் சொன்னா காட்டலைன்னு? நீயா போய் கா காட்டு காட்டுன்னா என்னத்தை காட்டுறது?
ம்.
என்னத்தை காட்டுறது? என்ன காட்டலைன்னு நீ கண்டுபிடிச்ச? அவனை குற்றவாளியை கண்டுபிடிக்கலையா? இல்ல அவனை பிடிச்சி உள்ள போடலையா? என்ன பண்ணல?
உள்ள உள்ள எல்லாம் போட்டிருக்காங்க, பத்திரமா வச்சிருக்காங்கல்ல.
இங்க பாரு,
ம்.
அதெல்லாம்
எல்லாத்தையும் எல்லாத்துலயும் இதுவரை நடந்த பாலியல் வழக்குல எல்லாரும் யாரையும் கைது செய்யாம இல்லை.
ஆமா,
ம்.
எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க.
எல்லாத்தையும் சில எழுபது எழுபத்தி ஏழு போசோ வழக்கு போட்டிருக்கு, எழுபத்தி ஏழு போசோ வழக்கு போட்டிருக்கு இந்த ஒன்னாம் தேதிக்கு அப்புறம்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாரும் காலில் கட்டும்
சரி.
சரியா?
போட்டிருக்கு.
ம்.
இப்ப வந்து எல்லாத்துக்கும் வந்து பெயில் எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு அதுக்கும் அப்ஜெக்ட் பண்ணி பெயிலையும் ஸ்டாப் பண்ணிட்டோம்,
சரி.
சரி.
புரியுதுங்களா?
ஆ
ம்.
அதனால அவ அவ அவ்வளவுதான். அந்த இப்போ இந்த வழக்குல இந்த பெண்களுடைய இந்த வழக்குல மாட்டினவ எல்லாரும் சாகரம் தொட்டிக்கும் சிறை தான். ஒருத்தனுக்கு இப்ப கிடைச்சிருக்கு பாருங்க, சாகரம் தொட்டியும் சிறையும் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டு கரூர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ம்.
அதனால இனிமே வந்து இப்ப சட்டங்களை கடுமையாக்கியாச்சு, தமிழ்நாடு அரசு சட்டத்தை கடுமையாக்கிருச்சு.
சரி.
இனிமே வந்து பெண்கள் ஹராஸ்மெண்ட்ல எவனும் தப்பிக்க முடியாது.
ஆ
தப்பிக்கிறதா இருந்தாக்க அது என்னதான் வழக்கு வக்கீல் வாதாடினாலும் நீதிமன்றம் விடாது. சட்டத்தின் பிடிய நீதிமன்றம் இறுக்கிடுச்சு,
ம்
புரியுது புரியுது.
அவ்வளவுதான்.
ஆண்டு தொடங்கி ரெண்டு மாசம் தான் ஆகுது. ரெண்டு மாசத்துல நீங்களே சொல்றீங்க எழுபத்தி ரெண்டு போஸ்கோ வழக்கு வந்திருக்குன்னு.
ஆமா ஆமா.
இந்த தவறுகள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டிக்கிறது காவல்துறையோட வேலையா, அரசனுடைய வேலையா, இல்ல நடந்த பிறகு நீங்க என்ன கொடுத்து என்ன என்ன பயன் இருக்கு அதுல?
இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன், நீ ரோட்ல போயிட்டு இருக்க, ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணை நீ போய் ஹராஸ் பண்றேன்னா
ம். ம்.
சரி.
காவல்துறைக்கு அவங்க அங்க இதுல வச்சு கேமரால அங்க இருந்துட்டே பார்த்துட்டு இருப்பாங்களா?
இல்ல அவ்வளவு பாதுகாப்பற்ற சூழ்நிலையா தமிழ்நாடு இருக்கா?
நீ அந்த பண்ண ஏய் இங்க பாரு, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தனி ஒவ்வொரு த
அது அது அதை பார்க்க வேண்டியதில்ல, அதை கேமராவில காட்ட மாட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும்
குற்றம் பண்ணோன்னா அவனுக்கு தண்டனை தந்தாங்க பயப்படுவான் அடுத்த தொடர்றதுக்கு.
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பாதுகாப்புன்னா ஒட்டுமொத்தமா அந்த சமுதாயத்துக்கு தான் பாதுகாப்பே தவிர
ஆ
ம்.
ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பாதுகாப்பு கொடுக்க இயலாது. அந்த அளவுக்கு கொடுக்கணும்.
திமுக அரசால முடியாது.
இங்க ஏ எட்டு கோடி மக்கள் வாழ்றோம்னா எட்டு கோடி போலீஸ வச்சிருப்பியா? என்ன பேசுற லூஸ்தனமா?
சரி.
சும்மா வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது எங்க எங்க
அரசாங்கத்தால பாதுகாப்பு தர முடியாதுதான், ஒரு ஒருத்தருக்கு தனித்தனி காவல்துறை போட முடியாதுதான்.
ம்.
ஆனால் தவறு செஞ்சா தண்டனை கொடுக்க முடியும்ல.
ம்.
தவறு செஞ்சுட்டான், ஒரு பெண்ணை வந்து மோலஸ் பண்ணிட்டான், அவங்கள தண்டனை கொடுக்க முடியல அந்த அரசால.
ம். ம்.
அவன் தனி மனிதனா தானே மாட்டுறான்.
புரியுது.
நாலு பேரை நீங்க நல்லா நறுக்குனீங்கன்னா அடுத்தவன் பயப்படுவான்.
ம். ம்.
ஆஹா மாட்டினா சாவடிச்சிருவான்டா, நம்ம செய்யக்கூடாதுன்னு பயப்படுவான்.
புரியுது.
நீங்க என்ன பண்றீங்க, பத்திராப்புல கொண்டு போயிடுறீங்க.
ஏமா ஏமா இங்க பாருங்க, பொத்துனமால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படித்தான் இருக்கு.
ஆ ஆ ஆ
நம்ம வந்து அதை வெட்டுறதுக்கோ அல்லது அவனை காலை உடைக்கிறதுக்கோ கையை உடைக்கிறதுக்கோ நம்மகிட்ட அந்த சட்டம் கிடையாது.
ஆ ஆ
அது கல்ஃபு கண்ட்ரியில தான் இருக்கு.
ம்
கல்ஃபு கண்ட்ரியில தான் இந்த மாதிரி தவறு பண்றவனா முச்சந்தில நிப்பாட்டி, அது கூட ஒரு நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்த பின்னாடி அவனை முச்சந்தில நிப்பாட்டி காலையோ கண்ணையோ கல்லால் அடிச்சோ கொல்லணுங்கிறது இருக்கு.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா
ஆனா இந்தியால அப்படி கிடையாது. இது ஜனநாயக நாடு.
சரி சரி. அப்ப யார் வேணா யார வேணா கெடுக்கலாம், விட்டுருவீங்க.
இங்க அது அதெல்லாம் நாங்க விடல, அது அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்கள் அப்படித்தான் இருக்கு.
ஆ ஐயோ, நான் உங்களை வந்து கழுத்தை வெட்ட வேணாம், நீங்க வந்து வேற எதையும் வெட்ட வேணாம், தூக்கி உள்ள போட்டு தூக்கு தண்டனை தரலாம்ல, அதுக்கு சட்டம் இருக்குல்ல.
ம்
காவல்துறை வந்து காவல்துறைக்கும் இந்த விசாரணைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நீதிமன்றம் சொல்லிதான் காவல்துறை விசாரிக்குதுன்னு சொல்லிட்டு திமுக அரசின் தரப்புல இருந்து சொல்லப்படுது.
சரி,
இதுக்கும் காவல்துறைக்கும் திமுக அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க ஏன் திமுக அரசு சாட வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது?
திமுக வந்து இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு.
சரி.
மக்கள் மேல வந்து அக்கறை கொள்ள வேண்டியது ஆளும் கட்சி.
சரி.
இங்க இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது ஆளும் கட்சி திமுக தான்.
சரி.
அப்ப யாரை கேட்போம்? ஆளும் கட்சி இதே அண்ணா திமுக வந்து கட்சி ஆளும் பொழுது பொள்ளாச்சி பிரச்சனை வந்து அவங்களை எதிர்த்து நாங்க போராடணும்ல.
ம்.
பொள்ளாச்சியை கூட்டு பாலியல் பண்ணாங்க, அதுக்கு வந்து அவரை இ பேச இருக்கும்போது அவளை போராட்டம் பண்ணோம்.
ம்.
இப்போ உங்களை கேட்கிறோம், வேற வழி இல்லை. நீங்க என்ன செய்யணும், சட்டத்தை கொஞ்சம் கடுமையாக்குங்கன்னு சொல்றோம்.
ம்.
உங்க மேல குறை சொல்லல, இப்ப நீங்க அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னு சொல்லல, நீங்க வந்து குற்றவாளிக்கு பாதுகாப்பு தந்தீங்கன்னு சொல்லல, அந்த தண்டனையை அதிகப்படுத்த உங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
ம். ம்.
ஏன்னா உங்க வீட்டு பொண்ணு தானே, அப்பான்னு சொல்றீங்க.
சரி. ம்.
நான் எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல அப்பான்னு சொல்றீங்க,
ம்.
எப்பா இரு கடந்த லாஸ்டா நடந்த சட்டமன்றத்துல கடுமையான சட்டத்தை ஏற்றியாச்சு.
அந்த அப்பாவாக ஆஹ்
சரி.
என்ன ஏற்றுனீங்கன்னா
அது அவங்களுக்கு தெரியல
ம்.
தெரியலண்ணா, உண்மையிலே தெரியல.
சார். இல்ல அது உங்களுக்கு தவறு இல்லைம்மா, எல்லாமே எல்லாம் தெரிஞ்சிருக்க முடியுமா?
ஆமா ஆமா, என்ன என்ன ஏத்துனாங்க?
சட்டம் சட்டத்தை ஏற்றியா
இல்லம்மா, இந்த வழக்குல, அதாவது விஜயலட்சுமி வழக்குல பிஎஸ்ஓவை கைது செய்யறதுக்கும் காவல்துறைக்கும் நான் தமிழ்நாடு அரசுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல, நீதிமன்றம் சொல்லி தானே செய்யுது, நீங்க எங்களை கேக்குறீங்கன்னு கேக்குறாங்கல்ல.
ம் ம் யாரு திமுக கேக்குறாங்க?
திமுகவுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேட்கிறாரு.
காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு?
விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் தான் உத்தரவிட்டிருக்கு.
ஆ சரி, விசாரிக்கட்டும்.
ம்.
இவர் வந்து காவல்துறை போய் நோட்டீஸ் ஒட்டுறாங்க.
சரி.
அவங்க நோட்டீஸை கொண்டு கையில கொடுக்கணும் தம்பி. அந்த பேப்பரை அந்த பேப்பரை ஒட்டுறதுக்கு ரைட்ஸ் இல்லையா?
ம்.
ஆளு இல்லாத வீட்டுலதான்
ஒட்டும் போது ஒட்டும் போது அமைதியா தானே இருந்தீங்க.
தெரியாதுல்ல, என்னன்னு தெரியாதுல்ல, எதுக்கு ஓட்டுறாங்க, ஏதோ ஓட்டுறாங்கன்னு கம்முன்னு இருந்திருப்பாங்க.
ம். ம்.
ஒட்டும் போது பறிக்க முடியாதுல்ல. இவங்க என்ன பண்ண, வீட்டுல மனைவி இருக்காங்கல்ல, பிள்ளைங்க இருக்குல்ல, செக்யூரிட்டி இருக்காங்கல்ல, அந்த சம்மனை கொண்டு கொடுத்துருக்கணும். அவங்க அவங்க வாங்கின பிற்பாடு அவங்கள்ட்ட சைன் வாங்கணும், கையெழுத்து வாங்கணும்.
ம்.
இத்தனை மணிக்கு இந்த நேரத்துல இந்த பேப்பரை ரிசீவ் பண்ணிருக்கேன், இன்னார் மூலியமாக இன்னாரிடம் ரிசீவ் பண்ணி எழுதி வாங்கணும்.
சரி.
அதான் வாங்கல, நீங்க ஆளு உள்ள இருக்கிறாங்க, சரி ஒட்டிட்டு போயிட்டீங்க.
ம். சரி.
இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நேரா போனாரு, போன்ல வந்து வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்தாரு, எங்கெங்க அனுப்பணுமோ யார்கிட்ட சொல்லியாச்சு. இனிமே அந்த பேப்பர் எதுக்கு, கிழிச்சிருங்கன்ட்டாரு. உன் வேலை என்ன? பேப்பரை ஒட்டல, ஒட்டிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்க வரல, ஸ்டேஷனுக்கு வரலன்னா தான் நீங்க வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். ஏன் நேற்று நாங்க ஒட்டினோமே, நீங்க ஏன் வரலன்னு சொல்லிட்டு பேப்பரையே கிழிச்சேன்னு சொல்லிட்டு ஒருத்தரை போய் உள்ள பூந்து அடிக்கிறது எவ்வளவு பெரிய அராஜகமான வேலை அது.
சரி. ம்.
காவல்துறைனா என்ன வேணா செய்யலாமா?
ம்.
காவல்துறை யாரை வேணா அடிக்கலாமா?
சரி.
அவர் ஒரு மிலிட்ரி மேன்னு தெரியாது, இருந்தாலும்
ம்.
மிலிட்டரியில என்ன ரெண்டு கொம்பு இருக்கா மிலிட்டரி மேனுக்கு?
அவர் இருபத்தஞ்சு வருஷம் அப்படி இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் நாட்டுக்காக பாடுபட்டவரு.
அவன் ரிட்டையர்ட் ஐயா ஏழு நூறு வருஷம் இந்தம்மா இருமா இருபத்தஞ்சு வருஷம் இல்ல, அட இருமா, மரியாதை அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவருக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்ல. ஆஹ்
அவன் தப்பு பண்ணும்போது தண்டனை உண்டு.
என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க.
அவன் என்ன தப்பு பண்ணான்னா காவல்துறை வந்தா காவல்துறைக்கு ஒரு மிலிட்டரி மேன் ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர எதிர்த்து பேசக்கூடாது.
அவர் ஒண்ணுமே பண்ணலையே, ஒண்ணுமே பேசலையே.
நீ சும்மா என்னோ நீ என்னமோ பக்கத்துல நின்று படம் முடிச்ச மாதிரி பேசுற, சும்மா இருமா.
அத ஐயா பணம் புடிச்சுதான் போடுறாங்களே.
இல்ல, காவல்துறைக்கு மட்டும் ரெண்டு கொம்பு
ஆமா, படம் முடிச்சு பேசுங்க.
ஆஹ்
ஏ
முளைச்சிருக்கா?
யாரு யார வேணா அடிப்பாங்க, யார வேணா அடிப்பாங்க, யார வேணா அடிப்பாங்க, யார வேணா சட்டையை பிடிச்சு கிழிப்பாங்க.
ஆன் டியூட்டில இருக்கான் காவல்துறை, அவன் ரிட்டையர்டு கேஸ், சும்மா பேசாத. அந்த ஆளு மிலிட்ரியில மிலிட்ரியில டியூட்டியில இருந்தா கூட அவன் ராணுவத்துல அவனுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல இருக்கும் போதுதான் அவனுக்கு மரியாதை.
ஆஹ் ஆஹ்
ம்.
அதை விட்டு அவன் வீட்டுக்கு வந்தாலும் எத்தனை எங்க வந்தாலும் கூட அவனுக்கு மரியாதை கிடையாது, புரிஞ்சுக்கோ.
ஐயோ, ஒரு மிலிட்டரியோ காவல்துறையோ
ம்.
அதனால என்னமோ இந்தியா பூராத்துக்கு நாங்க அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம். ரிட்டையர்டு அசோசியேஷன் ஒண்ணு வச்சிருக்காங்க.
அப்படி இல்ல.
ம்.
அவங்க கொளிக்கிற கொழிப்பு இருக்கு பாரு, அடடாடாடா ஏன் கேட்கணும். இந்த இந்த ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, இவங்களால ஒன்னையும் புடுங்க முடியாது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே யார் சொல்றது, நான் தான் சொல்றேன்.
சரி, அதை யார் சொல்றது? நீங்க திமுக சார்பா சொல்றீங்க.
திமுக சார்பா இல்ல, நானே சொல்றேன்.
ஆ
அரசு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி. என் மருமகளே என்ன பேசுச்சு, நான் வந்து படிக்கணுங்கிறதுக்காக அதை கிழிச்சு எடுத்துட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லுச்சு.
சரி, என்ன பேசினாங்க? யாரு உங்க மருமக?
சரி.
சரி,
ஆனா அது அது சொன்னதே தப்பு. ஏன்னா கிழிச்சு அதை எடுத்துட்டு வந்தா படிக்க முடியுமா? எட்டு பீஸா கிழிச்சு விட்டான். அதுக்கப்புறம் நான் ஒட்டி பார்த்தேங்குது. ஏன் அதை மொபைல்ல படம் எடுத்து வச்சு, மொபைல் கையில இருக்குல்ல,
அதுதான் வாட்ஸ்அப்ல எடுத்துட்டாங்களா?
சரி.
மொபைல்ல ஒரு போட்டோ எடுத்து அனுப்புனா முடிஞ்சு போச்சு. மொபைலை பார்த்து படிக்க வேண்டியது தானே.
ம்.
அதுக்கு அதுக்கு கிழிச்சு எடுத்துட்டு வந்து சட்டம் என்ன சொல்லுதுன்னா கிழிக்க கூடாதுமா, நோட்டீஸ் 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 ஒட்டியாச்சுன்னா அவர் அந்த காவல் நிலையத்துக்கு போய் அப்பியர் ஆகிற வள்ளியும் கிழிக்க கூடாது.
கிழிக்க கூடாதுங்குது. ஆஹ் ஒட்டுறதாக கிழிக்க கூடாது. அங்க வருஷம் ஃபுல்லா வச்சுக்கணும் அதை. ஆ என்ன
அப்பியர் ஆகிட்டு வந்த பின்னாடி அதை எடுத்துக்கலாம்,
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம்
இல்ல
அவ்வளவுதான்.
அதெல்லாம் சும்மா.
இதே போல தமிழ்நாட்டுல இருக்கிற மத்த தலைவர் வீட்டுல உங்களால பண்ண முடியுமா அப்படி?
ஆ ஆ ஆ ஆ
இந்த மத்த தலைவர் என்ன கொம்பா முளைச்சிருக்கு அரசு?
ம்.
டேய், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லடா.
இல்ல இவங்க பண்ணது காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க.
காவல்துறை காவல்துறை ஏமா நீ நாங்க மிரட்டுறதா இருந்தா உங்க தலைவர் இருக்காரு, இவ்வளவு நாள் சுதந்திரமா இப்படி மைக் முன்னாடி நின்று பேசலாம் இயலாது, புரிஞ்சுக்க.
ஆ ஆ ஆ என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்களாம்?
போதான் நீங்களே நாலு வருஷமா தான் ஆட்சியில வந்திருக்கீங்க.
வாயில வேணா பேசலாம். அட ஏமா நீங்க யார் ஆட்சி அஞ்சு வருஷம் இல்லம்மா, நாங்க ஆட்சியிலேயே இல்லைன்னா கூட ஆட்சியை பத்தி கவலைப்படாதீங்க.
நீங்களும் அஞ்சு வருஷம் ஆட்சி இல்லாம தான் இருந்தீங்க. அதை யோசிச்சுக்கோங்க. ஆ ஆ ஆ ஆ
யார் ஆண்டாலும், ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் நாளைக்கு சீமா ஆண்டாலும் இதுதான் நிலைமை,
ஆ ஆ
ம்.
புரிஞ்சுக்கோங்க.
ம்
யார் ஆட்சிக்கு வந்தாலும் சட்டம் ஒண்ணுதான்.
இருங்க.
சட்டத்தை மீறி அட நீ சொல்ற என்னத்தை சொல்றீங்க?
சட்டம் ஒண்ணுதான். அதை தான் நாங்களும் சொல்றோம்.
கர்மம்
இந்த கேள்வியோட போயிருங்க.
சட்டம் ஒண்ணுதான்.
நீங்க போங்க.
எப்படி ஒரு வீடு பூந்து ஒருத்தர் எப்படி அடிக்க முடியும்?
ஆளுங்கட்சி இருங்க அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
ஏன் வீடு பூந்து அடிக்காம அப்புறம் என்ன வீடு எங்க போயிருந்தாங்க?
என்ன பண்ணிட்டாரு அவர் அப்படி?
ஏன்னா வீட்டுல உள்ளே போயிருந்தா கேட்டு.
என்ன காவல்துறையில ரவுடி மாதிரி நடந்துக்கிட்டாங்க அன்னைக்கு.
அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏமா நீங்க எங்க பாரு, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா உங்க மேல கேஸ் வந்துருமா.
அப்படியே பாயிறாருண்ணா உள்ள. இல்ல உண்மையிலே சொல்றான் அவர் அப்படித்தானே தாண்டினார் அவரு.
கொஞ்சம் சில விஷயங்களை அடக்கமா பேசுங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க
சரிம்மா. ஆளும் கட்சி அதிகாரத்தை வைத்து சீமானை அடக்கி ஒடுக்க பாக்குது, சீமானை கருத்தியலாக எதிர்கொள்ள முடியாம இத்தகைய சூழ்ச்சி வேலையை செய்யுதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து பேசுறாங்க.
தம்பி. தவறு தவறா நீங்க பதிவு பண்றீங்க.
ம்.
மாப்பிள்ளை சாரும் தவறா பேசுறாரு.
சரி.
நாங்க வந்து சீமானுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது.
ம்.
அவர் அரசியல் ரீதியா பேசுறாரு, நாங்க அரசியல் ரீதியா அவருக்கு பதில் சொல்றோம். இந்த இது வந்து நீங்களே கேட்டீங்க அந்த அம்மாவை ஐகோ இந்த கேஸ் வந்து நேற்று இன்னைக்கு கேஸ் இல்லை.
ம்.
ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்திலே அந்த பொண்ணு புகார் கொடுத்தா.
சரி.
ரெண்டாயிரத்தி மூணுல நாங்கள் பவருக்கு வந்த உடனே விசாரணைக்கு கூப்பிட்டோம்.
ம்.
மாப்பிள்ளை விசாரணைக்கு வந்தாரு.
ம்.
அன்றைக்கு இந்த பொண்ணு நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி என்னத்தையோ சொல்லிவிட்டு கடைசியில நான் நான் வாபஸ் வாங்கலைன்னு சொல்லிவிட்டு போயிட்டான்.
சரி.
அன்னைக்கே இவரு செட்டில் பண்ணியிருக்கணும்.
ம்.
அதாவது தப்பு பண்ணாதவன் உலகத்துல எவனும் இல்லை. தப்பு பண்ணலாம், பண்ணுன தப்பு வெளியில தெரியாம ஜோலியை முடிச்சு விட்டுருக்கணுமே தவிர ஏதோ ஒண்ணு வச்சுக்கோ.
சரி. ஸ்டாலின் கருணாநிதி மாதிரி. ஆ.
ஸ்டாலின் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதிக்கு தான் மூணு பொண்டாட்டி இருக்கு.
வச்சுக்கோ, அப்ப கூட வச்சுக்கோன்றாரு
அப்புறம் என்ன கருணாநிதி மாதிரி நீ ஒட்டு ஊதுற? ஏண்டா உன் வயசு என்ன, அவருடைய வயசு என்ன?
ம்.
அவர் எல்லாத்தையும் கை விடலை, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாரு, புரிஞ்சுக்கோ.
சரி.
இல்ல தாத்தா தாத்தா பத்தி பெருமையா
ம்.
எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாரு, யாரையும் அவர் கட் பண்ணி விடலை, புரிஞ்சுக்கோ,
சொல்லுது பேரன்.
சரி.
சரியா?
ம்.
அதனால இவரை நான் வச்சுக்கணும்னு சொல்லலை, கட் பண்ணி விடுற இல்லை. என்னத்தையும் இப்போ நம்ம டைவர்ஸ் பண்றோம், அது வந்து லீகலா டைவர்ஸ் பண்ண லீ லீகலா டைவர்ஸ் பண்ணுனா இருக்கிற சொத்துல பங்கு கொடுக்கணும்.
ஐயா அது போக மாட்டேங்கிற, கட் பண்ணி விட்டா கூட.
நம்ம லீகல் டைவர்ஸ் இல்லை, ஏன்னா லீகலா இதை கல்யாணம் பண்ணல, கோயிலில் போய் மாலை மாத்தினதுதான். அது சட்ட புத்தகத்துல ஏறாது.
தாத்தா மாதிரியே சொல்றாரு பாருங்க, கோயில்ல மாலை
ம்.
சட்ட புத்தகத்துல ஏத்தலையுமா?
மாத்திரதான்
நான் மதுரைக்காரம்மா, எனக்கு அங்க என்ன நடக்குன்னு எல்லாம் தெரியுமா.
தெரியுமா? போட்டோ வச்சிருக்கீங்களா?
சரி.
நான்
போட்டா என்ன போட்டா நீ வேற, சரியா? ஆகையினால இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வாழ்ந்தாங்க.
ம்.
அவருக்கு மனசுக்கு பிடிக்கல, அதனால அவர் ஒதுங்குறாரு. அது அவருடைய தப்பு.
ம்.
இப்ப எல்லாம் வந்து அது அன்னைக்கு தான் இந்த சட்டம், இன்னைக்கு இப்ப சட்டம் லிபரலைஸ் ஆயிடுச்சு.
ம். சரி.
சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லிடுச்சுன்னா, லிவிங் டுகெதர்னு சொல்லிருச்சு.
சரி.
திருமணத்தை செய்து கொள்ளாமலே கடந்த உறவு வாழ்ந்துக்கலாம், not responsibility.
கடந்த உறவு
சரி.
புரியுதா?
ம்.
பெரியார் சொன்ன மாதிரி
பெரியார் சொன்னாரு, அன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கு சட்டம் ஆயிடுச்சு. இல்ல அது நாங்க சட்டமாக்கல, சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டே சட்டமாக்கிருச்சு.
அதுதான் சொல்றேன். ஆ அதான் சுப்ரீம் கோர்ட்டு தான், சுப்ரீம் கோர்ட்டு தான், சுப்ரீம் கோர்ட்டு.
ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ வர்றா. ஆ தெரியாதே.
அதெல்லாம் தெரியாதா? நீ இதெல்லாம் படி. அதனால இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சட்டம் வடிவம் ஆயிடுச்சு.
ஓ அப்படி வேற இருக்கா?
ஆகையினால இன்றைக்கு இவர் இந்த மாதிரி இருந்தால் இந்த நிகழ்ச்சியே கிடையாது.
ஆ
இது நடந்த நிகழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு, பன்னெண்டு பதினாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது.
ம்.
ஆமா ஆமா,
ம்.
அவர் கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேயே அந்த பொண்ணு இங்கே வரும்போதே இவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் பேசியிருக்கலாம். இல்லை என்கிட்ட ஒரு ஃபோனை போட்டு மாமா அந்த அந்த கழுதைகிட்ட பேசி அதை ஒரு செட்டில் பண்ணு மாமான்னு என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் செட்டில் பண்ணி
இது தெரியாத போச்சு அந்த மன்னனுக்கு.
உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்களே முடிச்சு வச்சிருப்பீங்க.
ஆமா
நானே முடிச்சு வச்சிருப்பேன்ல. என்ன அது
சரி.
ஆமா,
ஏ அது இப்போ என்ன அது என்ன அது கேட்குது?
அது என்னன்னு எதிர்பார்க்குது.
புருஷன் கிளைம் பண்ணலை, புருஷனை கிளைம் பண்ணலை.
ஆ பணத்தை சரி,
ஏன்னா இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி.
அதுக்கு வந்து வாழ்வாதாரம் அது ஏற்கனவே நான் அறுபது லட்ச ரூபா கொடுத்தேன், நகையெல்லாம் கழட்டி கொடுத்தேன்னு இப்போ இல்லை, அது இந்த பதினஞ்சு வருஷமா கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால்
சரி.
யார்கிட்ட கொடுத்துச்சா?
அதுல சிலது உண்மைகள் இருக்கு,
யார்கிட்ட கொடுத்துச்சா நகை?
ம்.
சில உண்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா அப்போ இவருக்கு வந்து திரைப்படத்துல பெருசா ஒன்றும் கிடையாது, வருமானம் இல்லாத காலத்துல அந்த பிள்ளை உதவி பண்ணியிருக்கலாம். அந்த பிள்ளை அப்போ நல்லா பீக்ல இருந்தது.
ஆமா, நடிகை
ஓ.
ஆகையினால
ஹீரோயினே நடிச்சது நிறைய படத்துல.
ம்.
ஆகையினால இது வந்து பெரிய குற்றம்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி.
ஆமா ஆமா,
சரி.
என்கிட்ட இல்லை நீ கொடுக்குற, உன்கிட்ட இல்லை நான் கொடுக்குறேன்.
சரி.
இப்போ அதுகிட்ட இல்லை, நீ
உண்மை கரெக்ட். ம்
ம்.
கொடுத்து செட்டில் பண்ணணும்.
ஆ
ம்.
செட்டில் பண்ணி விடுறதை விட்டுட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்கு?
ஆ ஆ
சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு? பேச்சு பேச்சுவார்த்தை முடிச்சு நீங்களே செட்டில் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. இதை இவர் முனைப்பா நின்றாருன்னா செட்டில் பண்ணிடலாம்.
ஆ
சரி.
இவர் தான் விபச்சாரி பட்டம் கட்டுறாரு.
ம்.
விபச்சாரி தான், ஒவ்வொரு பொண்டாட்டியுமே கணவனுக்கு விபச்சாரி தான்.
சரி.
இதுல என்ன பெரிய புதுசா கண்டுபிடிச்சாரு மாப்பிள்ள சாரு?
சரி. நீங்க குறிப்பிட்டது போல ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்துல இந்த வழக்கு தொடரப்பட்டதுன்னு நீங்க சொல்றீங்க. அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு பெண்மணியா இருந்து இந்த வழக்குல அந்த பெண் பக்கம் நியாயம் இருந்திருந்தால் வழக்குல நீதி வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏப்பா இங்க பாரு, ஜெயலலிதாவை பத்தி உனக்கு தெரியாது, புரியுதா?
ம்.
அந்த அம்மா வந்து இதுல ஏன் நடவடிக்கை எடுத்தாங்க எடுக்கலைங்கிறது எனக்கு தெரியாது. அப்ப இது காவல்துறை தான் அதுக்கு
ம்.
அப்போ வந்து அவ்வளவு பெருசா பேசப்படல.
பொறுப்பே தவிர, காவல்துறை தான் பெருசே தவிர அது அந்த அம்மாவுடைய சொல்லாத.
சரி. ம்.
ஜெயலலிதா காலத்துல நடவடிக்கை எடுத்திருக்கணும்னா இந்த பிள்ளை வெயிட் பண்ணிட்டே இருந்துச்சு தான். அதாவது ஒரு விஷயம் இது பண்ணிக்கோ, இவர் நேரடியாக அந்த பிள்ளைகிட்ட ஃபோனில் பேசியோ அல்லது இந்த வர சொல்லி நேராக பேசி, ஏம்மா நீ என்ன கஷ்டப்படுறியா, இந்த என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன், இனிமேல் என்ன இந்த மாதிரிலாம் அசிங்கமாக பேசாத வைக்காதுன்னு ஒரு வார்த்தை அந்த வார்த்தை சொல்லி ஏதோ நாலு காசை கையில் கொடுத்து விட்டு செட்டில் பண்ணி எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோ,
ம்.
ஆ
ம்.
இந்த பிரச்சனையே வராது.
இப்ப அதை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணாரா எழுதி கொடுத்தா?
இப்ப சாட்டை துரைமுருகன், அதுக்கப்புறம் யாரு அந்த மதுரை செல்வம், இவனுங்களை விட்டு பேசுறது.
ஆ. ஆ.
இப்ப அவன் செல்வம் தானே போன அந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு ஐம்பதாயிரம் போட்டு விட்டான்.
சரி. ம்.
ஒண்ணுமே உனக்கு அதுக்கும் தொடர்பு இல்லையா? அப்புறம் எதுக்கு நீ ஐம்பதாயிரம் கொடுக்குற, அறுபதாயிரம் எதுக்கு கொடுக்குற?
சரி வரேங்க.